இந்த ரூட்டில் தான் இங்கே நிறைய பேர் வாக்கிங் போவாங்கங்க. உங்களுக்கே தெரியுது எந்தளவுக்கு வந்து இயற்கையான ஒரு சூழ்நிலைன்னு. இந்த ரோட்டுக்கு ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து நெல் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எல்லாம் பசுமையாக இருக்குது. சூரியன் தெரியுதான்னு பாருங்கள். இந்த மரத்தை வந்து நொணா மரம் இல்லைன்னா வந்து மஞ்சநெத்தி மரம்னு சொல்லுவாங்க. இது கிராமத்தில் உள்ளவங்க நிறைய பேர் பார்த்துருக்கலாம். இதுதான் அதனுடைய காய். இது பழமும் காய்ச்சிருக்குங்க. இது பழம் பார்த்தீங்கன்னா இதா இருக்கு பாருங்கள், கருப்பாக. இதுதான் அதோட பழம். இந்த பழத்தை வந்து நாம் சாப்பிடலாம். இதோட டேஸ்ட்டு வந்து இனிப்பு, காரம் எல்லாமும் கலந்துருக்குங்க. இந்த பழம் சாப்பிட்லாம். ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டுருக்காங்க.
நம்மளோட எதிரியை பாருங்கள். இவர் தான் வந்து இன்றைக்கி வந்து மண்ணுக்கும் இயற்கைக்கும் வந்து மிகப்பெரிய எதிரி இந்த பிளாஸ்டிக். விவசாயில பூமியில் கிடக்குது. இது மக்கிறதுக்கு 30லேருந்து 300 வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதனை பற்றின அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லை. இதோடைய பின்விளைவுலாம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்க போது தெரியல. இங்கே பருத்தி போட்டிருக்காங்க. இந்த காலத்தில் என்ன சொல்கிறதுங்க, டவுன்லேயே பிறந்து வளர்கிற குழந்தைகளுக்கு பருத்தின்னான்னு கூட என்னன்னு தெரியாதுங்க. பருத்தியில் தான் நூல் எடுத்து ட்ரெஸ்லாம் செய்வாங்க. காலை வணக்கம், நன்றி.